உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்ட்டல் ரூலரை பற்றி இந்த வீடியோவில் வந்து சுருக்கமாக சில இப்போ என்னுடைய எண்ணங்கள், எனக்கு இப்போ தோன்றுகின்ற சில கருத்துக்களை வந்து நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். ஏன்னா வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா, நான் வந்து பழங்காநத்தம் டு அந்த திருப்பரங்குன்றம் சாலை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டேன். அது பரவாயில்ல, மக்கள் நிறையா பேர் பார்த்துருக்காங்க. ஒரு 100 வியூஸ் கிட்ட அந்த வீடியோ போயிடுச்சு. ஏன்னா மக்களுக்கு தேவையான சில முக்கியமான வீடியோக்களை வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் தொடர்ந்து. இப்போ இந்த வீடியோ வந்து இம்மார்ட்டல் ரூலர் பற்றிய வீடியோ தான். அதாவது இம்மார்ட்டல் ரூலர் வந்து 2025ஆம் ஆண்டு வெளியில் வருவார், மக்கள் கண்களுக்கு தெரிவார் அப்படின்றாங்க. அந்த நாஸ்ட்ராடமஸ் ப்ரெடிக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு அவருடைய வார்த்தை வெளியில் வரும், அப்புறம் அவருடைய புகழ் வெளியில் வரும், அப்புறம் அவர் வந்து தமிழ்நாட்டின் தலைமை பதவிக்கு வருவார் அப்படின்ட்டு தான் அதில் வந்து போட்டிருக்காங்க. முதல்ல தமிழ்நாடு அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ அவர் தமிழ்நாட்டின் தலைமை பதவிக்கு வரப்போகிறது உறுதியாகிவிட்டது கிட்டத்தட்ட. அதனால் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி தமிழ்நாட்டில் வந்து இந்த மாண்புமிகு டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆட்சியுமே சரியில்லை. அந்த அம்மாவோட மறைவுக்கு பின்னாடி நடந்த 4 வருட ஆட்சியுமே ஒரு ஊழல் ஆட்சியாக தான் இருந்தது. ஊழல், கொலை, கொள்ளை, பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் நிறைய இருந்தது. அதில் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துலேருந்து பொள்ளாச்சி பாலியல் குற்றச்சாட்டுகள் உட்பட அந்த ஆட்சியில் வந்து நிறையா வந்து அந்த அமைச்சர்கள் நிறையா சம்பாரிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருந்தது. இருந்தாலும் ஏடிஎம்கேக்கு ஒரு நல்ல நேம் இன்றைக்கும் இருக்குது. அதை நேற்று வீடியோவில் கூட நான் பேசியிருந்தேன். ஆனால் இப்போ திமுக மீண்டும் வந்தாங்க. அவங்க வந்து சில பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சியை பிடிச்சாங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி அவங்க சம்பாரிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்காங்க. அதாவது குறிப்பாக ஒருத்தர் பேரை குறிப்பிட்டு கூட சொல்லலாம், ஏன்னா எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. சபரீசன் அப்படின்றவர் வந்து அந்த ஸ்டாலின் ஐயாவுடைய அந்த சில பொறுப்புகளை அவரே எடுத்து பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நிறையா அரசியல் தலையீடுகள் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து நிறையா சொல்லலாம். சொல்லப்போனால் எனக்கு ஒரு வீடியோ பத்தாது. அவர் வந்து சில முக்கியமான நிகழ்வுகள்லாம் அவர் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றாங்க. துணை முதலமைச்சராக வந்து இவர் உதயநிதி ஸ்டாலின் அவரை போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து குடும்ப ஆட்சி வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கலைன்னா ஒரு 50% மக்களுக்கு பிடிக்கல. மீதி 50% பேர் ஆதரிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருப்பாங்க. அவங்களுக்கு 1ஆந்தேதி ஆனால் சம்பளம் டிங் டாங் வந்துடும். ஸோ 1ஆந்தேதி கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பெல் அடிச்சிடும், உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும் அக்கௌண்ட்டில் சேலரி. அப்போ பொதுமக்கள் நான் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் நான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நான் வீடியோ தொடர்ந்து போட தான் போகிறேன். எவ்வளோ பெரிய அழுத்தம் வந்தாலும் சரி என்னையும் ஒன்றும் பண்ண முடியாது. நான் மதுரை வைகை ஆற்றுல உட்காந்து தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த திமுக அதிமுகன்ற ஒரு ஆட்சியை மாறி மாறி பார்த்து மக்கள் வெறுத்து போயிருக்காங்க. புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அதுவும் கூட எனக்கு தெரிஞ்சு ஆட்சியை பிடிக்க போகிறதில்ல. புதுசாக ஒருத்தர் சிஎம்மாக வரப்போகிறான்றாங்க. அது நம்ம இம்மார்ட்டல் ரூலர் தான் புதிய முதலமைச்சராக வரப்போகிறார் தமிழ்நாட்டுக்கு. அது மிக தெளிவாக இருக்குன்றாங்க. கோரக்கர் சந்திரரேகையில் இருக்குன்றாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நோக்கி தான் இப்போ வந்து வீடியோக்கள் நிறையா போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் என்ன கருத்துக்கள் சொல்கிறது, அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழ்நாட்டின் தலைமை பதவிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய புகழ் வந்து இந்தியா முழுக்க, ஆசியா ஃபுல்லாக உலகத்தையே ரூல் பண்ணக்கூடிய ஒரு தலைவனாக சீக்கிரம் வருவார். அந்த ஆட்சியை தான் நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து நடக்கும். 100 ஆண்டு டைம் இருக்குது. ஏன்னா வந்து கட்சிக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மத அரசியல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட நம்ம மத்திய அமைச்சர் ஒருத்தர் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போயிருக்காரு. போய் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கே தெரியும். அங்கேயும் பிரச்சனை தான். ஸோ மத அரசியல் தான் பண்ணது பாஜக. திமுக வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் சொல்கிறது தான் நடக்க போகுது. ஜாதி, மதம், மொழி கடந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க போகிறாங்க. அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் இம்மார்ட்டல் ரூலர் ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாரு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஊழலை ஒழிக்கணும். அரசு அதிகாரிகள் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா ஆட்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து சம்பாதிப்பாங்க. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க நிறையா. அதனால தான் சாலைகள் சரியில்லைன்னு இன்னைக்கு கூட வீடியோ போட்டேன். தொடர்ந்து நம்ம தைரியமாக வீடியோ போட வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அதனால் வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. அகண்ட பாரதம் உருவாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகண்ட பாரதம் வந்து உருவாகுமான்னோம்னா அது வந்து நம்ம கனவு, இறையாட்சியின் கனவு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானை வந்து இப்போ இருக்கக்கூடிய RSS கட்டமைப்பு எதிர்க்குது. நாங்கள் ஒருவேளை இம்மாற்றுள்ளர் ஆட்சி அமையும் பட்சத்தில், இறையாட்சி அமையும் பட்சத்தில் பாகிஸ்தானோட நட்போடு இருப்போம். அதை தான் நாங்கள் அகண்ட பாரதம்ன்றோம். இலங்கையோட நட்போடு இருப்போம். அங்கேயும் ஒரு தமிழன் ஆட்சி அமைப்பார் இலங்கையில். ஆமாம், நம்ம ஃபியூச்சர் சென்ஸ் ஆஃப் காடு கூட சாத்தா சொல்லியிருந்தாங்க, இலங்கையில் ஒரு தமிழன் ஆட்சிக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம், அந்த மாதிரி வந்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கூடிய பங்களாதேஷ் எல்லா நாட்டோடையும் சீனாவோடைய நட்போடு இருக்கிறது, பாகிஸ்தானோட நட்போடு இருக்கிறது, உலக நாடுகள் ரஷ்யா உட்பட அமெரிக்கா எல்லா நாட்டோடையும் நட்போடு இருந்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பார் இம்மாற்றுள்ளர் அப்படின்னு நினைக்கிறேன். உலகத்தில் கூடிய 820 கோடி மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்சியாக இருக்கும். ஏன்னா கிறிஸ்தவ மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் புத்த மக்களுக்கும் ஒரு நல்ல ஆட்சியாக தான் இருக்கும் அந்த இம்மாற்றுள்ளர் ஆட்சி அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இறையாட்சியை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான கடவுளுடைய ஆசீர்வாதமும் அந்த இம்மார்ட்டல் ரூலருக்கு இருக்கும். இறையாட்சி, மதச்சார்பற்ற ஆட்சி கண்டிப்பாக அமையும். ஏன்னா வந்து பார்த்தோம்னா சிஎம் செல்லுக்கு நான் புகார் கொடுத்தேன். ஹெல்மெட்டு போடலைன்னு சொல்லி என்னை பிடிச்சாங்கல்ல, அப்போ போலீஸை வந்து நான் கேள்வி கேட்டுட்டு சிஎம் செல்லில் புகார் கொடுத்தேன். அதுக்கும் எந்த விதமான பதிலும் இது வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஎம் செல்லில் 2-3 புகார் கொடுத்தேன். அதுக்கும் எந்த விதமான பதிலும் வரல. இவங்க வந்து நடத்தக்கூடிய ஆட்சி வந்து எப்படி இருக்குன்னா, நேரடியாக போய் மனு கொடுத்தா தான் நடவடிக்கை எடுப்பாங்க போல தெரியுது. ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் இத்தனைக்கு என் ஃபோன் நம்பரு, ஊர், பேர் எல்லாம் கொடுத்துட்டேன். பார்த்தோம்னா அவங்க ஆன்லைன் கம்ப்ளைண்ட் எதுவும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த ஆட்சி முடிய போது, முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்த ஆட்சி அந்த இம்மார்ட்டல் ரூலர் ஆட்சி வந்து எந்த கட்சியின் அடிப்படையில் வரப்போகிறாரா? ஏன்னா அதிமுக கட்டமைப்பை பயன்படுத்துவாரா, இல்லது அவரே தனியாக வந்து இறைவனுடைய துணையோட 18 சித்தர்களின் துணையோடையோ, அதாவது பொதுவாக இறைவன்னா இறைவன் ஒருவரே, இறைவனின் துணையோடு அவர் ஆட்சி அமைப்பார். அவ்வளோதான். அது இறை ஆட்சி, பொதுவான ஆட்சி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அதனால் ஆட்சி நெருங்கிக்கிட்டு இருக்குது. எனக்கு வந்து அப்படி தான் தோணுது.
அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். இந்த இப்போ இருக்க ஆட்சி வந்து கொசு கூட ஒழிக்காது, எதுவும் ஒழிக்காது இந்த ஆட்சி. பாருங்கள், வைகை ஆற்றுல எவ்வளோ குப்பைகள் இருக்குது. இப்படி குப்பைகள் இருந்ததுன்னா எப்படி கொசு தான் வரும். இதெல்லாம் சரி பண்ணணும். நிறையா க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு, நிறையா இருக்குது. இதெல்லாம் சரி செய்யணும்னா இம்மார்ட்டல் ரூலர் ஆட்சி வந்தால் தான் எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். 220 கோடி மக்களுக்கும் ஒரு நல்ல ஆட்சின்னா அது இறையாட்சி தான், இம்மார்ட்டல் ரூலர் ஆட்சி தான். அது சீக்கிரம் 2026 ஜனவரியிலேயே வந்துடும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.